சினிமாவில் முதல் மரியாதைன்னா அது சிவாஜி கணேசன். நாடகத்தில் முதல் மரியாதைனா அது நடிகவேல் எம் ஆர் ராதா. நகைச்சுவையில் முதல் மரியாதைனா அது நாகேஷ். குணச்சித்திரத்தில் முதல் மரியாதைன்னா அது ஆச்சி மனோரமா. இயக்குனர்ல முதல் மரியாதைன்னா அது பாரதி ராஜா. திரைக்கதையில் முதல் மரியாதைன்னா அதுதான் எங்க ஆளு bhagyaraj. அறிவியலில் முதல் மரியாதை என்றால் அது அப்துல் கலாம். இனிப்புல முதல் மரியாதைன்னா அது அல்வா. காய்கறியில முதல் மரியாதைன்னா அது முருங்கக்காய். ஆனால் என்னுடைய முதல் மரியாதை யாருக்கு தெரியுமா? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சும்மா இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் என்னுடைய முதல் மரியாதை. ஏன்னா அவனால தான் நாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப இதே தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, சந்தோஷத்துல பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான், அதை சும்மா இருக்கிறவனால தான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நிறையா தடவை சொல்லியிருக்கீங்க. இது மறக்க முடியாத தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு அருமையான பஞ்சு டைலாக்.
இல்லை, சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் வரைக்கும் கரெக்டு. இது சும்மா இருக்கிறனால தான் செய்ய முடியாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் பண்ணிட்டீங்க.
இசைஞானி இளையராஜாட்ட போய் கேட்டாங்க, இந்த நாடு வல்லரசு ஆகணும்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப சாதாரணமாக சொன்னார், அழட்டிக்கவே இல்லை. இந்த நாடு வல்லரசு ஆகணும்னா அவன் வேலையை அவன் பார்த்தா போதும் அப்படின்னார். பிரச்சனையே என்னன்னா அவன் வேலையை பார்க்காம அவன் அடுத்த வேலையை பார்க்கறது தான் பிரச்சனையே. ஒரு ஆள் இப்படிதான் கறிக்கடை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தாரு. பக்கத்துல மெடிக்கல் காலேஜ், மெடிக்கல் காலேஜ்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ற ஸ்டாஃப் எல்லாம் தீபாவளிக்கு லீவ் போட்டு போயிட்டாங்க. பார்த்தா பாடி சேர்ந்துகிட்டே இருக்கு. முதல்வருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லா பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அனுப்பி ஆகணும். கூப்பிடியா கறிக்கடை வச்சிருக்கிறவர்னு கூப்பிட்டாங்க. அவர் அவரு தொழிலை பண்ண வேண்டியதானே, சரி நான் போஸ்ட்மார்ட்டம் பண்றேன்ட்டு வந்தாரு. வந்தவர் பழக்க தோசையில கேட்டாரு, சொந்தக்காரங்களாம் நின்றுகிட்டு இருக்காங்க அழுதுகிட்டு, நெஞ்செலும்பெல்லாம் தனியா வாங்கிக்கிறீங்களா பார்சல் கட்டி தரவான்னா. ரொம்ப சாதாரணமாக யதார்த்தமாக சொல்லுவாங்க, ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னான்னு. ஒன்றும் இல்லை, ராம ஆண்டான்னா என்ன பிரச்சனைன்னா அவன் அவன் பொண்டாட்டிக்கு ஆபத்துன்னு அர்த்தம். ராவண ஆண்டா என்னன்னா அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆபத்து வர போகுதுன்னு அர்த்தம். இளைஞனை பார்த்து நான் கேட்கிறேன், நீ காதலர் தினத்தை தாராளமாக கொண்டாடு. ஒரே ஒரு கேள்விதான், காதலர் தினம் அன்னைக்கு உன் கையில ரோஜா பூ இருந்தது, இதே சுதந்திர தினம் அன்னைக்கு உன் கையில தேசிய கொடி இருந்திருந்தா நிச்சயமா என்னுடைய மரியாதை உனக்கு நான் செலுத்தியிருப்பேன். புதுமையை விரும்புகிற பெண்கள் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு என்ன புதுமை? ஒண்ணு வேண்டாம், சாதாரண விஷயம், போட்டுக்கிற ட்ரெஸ்ஸில் கவனமா இருக்கீங்களா?
புதுமை பெண் புதுமை பெண் சொல்றாங்கல்ல சார், அது பொய். அவங்களுக்கு புதுமையே பிடிக்கிறது இல்லை. எப்படி தெரியுமா? தீபாவளிக்கு போய் இளைஞர் சொல்றேன் happy Deepavali same to you அப்படிங்குது. நியூ இயருக்கு போய் ஹாப்பி நியூ இயர்னு சொல்றான், சேம் டு you அப்படிங்குது. பொங்கலுக்கு போய் ஹாப்பி பொங்கல் அப்படிங்கிறான், சேம் டு you அப்படிங்குது. லவ்வர்ஸ் டேக்கு போய் I love you சொல்றான், செருப்பால் அடிப்பீங்குது சார்.
ஒன்று வேணாம், இந்த பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. பஸ்ஸில் நான் பாட்டுக்கு செவனேன்னு வர்றேன். காலேஜ் பிள்ளைங்க ஒரு நாலு பிள்ளைங்க ஏறினுச்சுங்க. எல்லாம் லிப்ஸ்டிக்கு, எல்லாம் உதட்டுக்கு தான் லிப்ஸ்டிக் போகுதுன்னா முகத்துக்கே லிப்ஸ்டிக் போட்டு வருதுங்க. வந்தது பார்த்தது என்னையே பார்த்தா என்ன அர்த்தம்?
நிஜமா?
அதில் ஒரு பொண்ணு சொன்னுச்சு, அவரை பார்த்தா கொஞ்சம் அப்படியே சினிமா நடிகர் மாதிரி இருக்கே அப்படின்னுச்சு. நான் தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டில் ஏறின வேணா கந்தர்வக்கோட்டை வரைக்கும் அப்படியே மிதந்துக்கிட்டு வர்றேன் பஸ்ஸில். செக்கர் ஏறிட்டார். செக்கர் ஏறினோடனே தான் பார்க்குறேன் டிக்கெட் எடுக்கலை. நேராக வந்தார், டிக்கெட் எடுனாரு. எடுக்கலைங்க என்ன. எங்கே ஏறினாரு? தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டு. முதல்ல ஐநூறுரூவா ஃபைனை கட்டு அப்படின்னாரு. அந்த பொம்பளை பிள்ளையால வந்த வேணா இருந்தாலும் பரவாயில்ல, புதுக்கோட்டை வரைக்கும் அந்த பொண்ணை உடலை இறங்கி வந்துச்சு. நான் சொன்னேன் சினிமா நடிகர்னு சொல்லிட்டேன், உனக்காக நான் ஃபைன்லாம் கட்டியிருக்கேன், எந்த நடிகர் மாதிரி இருக்கேன்னு. செந்தில் மாதிரியே இருக்கீங்கன்ட்டு சொல்லிட்டு போகுது.